தற்போதைய அண்மை செய்தி, பிரான்சின் மார்சேல்ஸ் நகரில் பிரான்சின் மார்சேல்ஸ் நகரில் இந்திய துணை தூதரகம் திறக்கப்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். பிரான்சின் மார்சேல்ஸ் நகரில் இந்திய துணை தூதரகம் திறக்கப்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். மார்சேல்ஸ் நகரில் இந்திய துணை தூதரகம் திறக்கப்பட்டுள்ளது. மார்சேல்ஸ் நகரில் இந்திய வம்சாவளிகளை சந்தித்து அவர்களை உற்சாகப்படுத்திய பிரதமர் நரேந்திர மோடி. பிரதமர் நரேந்திர மோடி இந்திய வம்சாவளிகளை சந்தித்து அவர்களை உற்சாகப்படுத்தியுள்ளார். மார்சேல்ஸ் நகரில் இந்திய வம்சாவளிகளை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சந்தித்து அவர்களை உற்சாகப்படுத்தியுள்ளார். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ஆண்டன் வழங்க கேட்கலாம். ஆண்டன், இது குறித்த தகவல்கள் என்ன பதிவு செய்யலாம்?
வணக்கம். அதான் அதாவது பிரான்ஸ் அதிபர் எமானுவேல் மேக்ரோனுடைய அழைப்பை அடுத்துதான் பிரதமர் நரேந்திர மோடி பிரான்ஸ் பயணம் மேற்கொண்டிருக்கின்றார். பிரான்சில் தற்பொழுது பிரதமர் நரேந்திர மோடி அங்கு பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்றிருக்கின்றார். பாரிஸில் உலக தலைவர்கள் மற்றும் உலகளாவிய தொழில்நுட்ப நிறுவனங்களுடைய தலைமை நிர்வாக அதிகாரிகளுடைய கூட்டமான அந்த செயற்கை நுண்ணறிவு தொடர்பான உச்சி மாநாட்டில் பிரதமர் நரேந்திர மோடி இணை தலைமை தாங்கினார். அதனை நாம் பார்த்தோம். அங்கு அந்த புதுமையான கண்டுபிடிப்புகள் மற்றும் பரந்த அளவிலான பொது நன்மையை கருத்தில் கொண்டு இந்த செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்திற்கான கூட்டு அணுகுமுறை குறித்த கருத்துக்களை பிரதமர் அந்த கூட்டத்தில் பகிர்ந்து கொண்டார். அது மட்டுமல்லாமல் அதிபர் மேக்ரோனுடன் இணைந்து இந்தியா பிரான்ஸ் இடையே உச்சி சார்ந்த கூட்டாண்மைக்கான செயல் நடவடிக்கையின் முன்னேற்றத்தை அவர் ஆய்வு செய்வதற்கான வாய்ப்பாக அதனை இது பயன்படுத்திக் கொண்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதனை அதன் பிறகு வரலாற்று சிறப்புமிக்க பிரெஞ்சு நகரமான மார்சேயில் நாம் இப்ப பார்த்தது போல் பார்த்தது போல முதலாவது இந்திய துணை தூதரகத்தை பிரதமர் நரேந்திர மோடி திறந்து வைத்திருக்கின்றார். உலகளாவிய நன்மைக்காக ஆற்றலை பயன்படுத்துவதற்காக பிரான்ஸ் உள்ளிட்ட நாடுகள் இடம்பெற்றுள்ள கூட்டமைப்பில் இந்தியாவும் உறுப்பினராக உள்ள சர்வதேச வெப்ப அணுசக்தி பரிசோதனை உடல் உலை திட்டத்தையும் பிரதமர் பார்வையிட்டு பார்வையிட்டதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. முதலாவது
ஆண்டன், தகவல்களுக்கு நன்றி.